DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற பலர் பல கேள்விகளை கேட்பார்கள். அப்போ ஒருத்தர் கேட்டார், சார், இந்த வாழ்க்கையில நான் சிறப்பாக வாழ்வதற்கு தேவையான முக்கிய திறன்கள் எவையாக இருக்கின்றன? அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், வாழ்க்கையில சிறப்பாக வாழ்வதற்கு உளவியல் ரீதியான திறன்கள், உடலியல் ரீதியான திறன்கள், இது ரெண்டும் இணைந்த திறன்கள் என்ற வகையில இன்று உளவியல் ஆய்வுகளின் முடிவாக மிக அவசியமாக தேவையான திறன் மனிதனுக்கு முதலாவதாக சொல்லப்படுகிறது. இது ஆய்வு முடிவு, தொடர்பாடல் திறன். பாருங்க, இங்கே இந்த தொலைக்காட்சி மூலம் உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். தொடர்பாடல் திறன். அப்போ நீங்கள் இன்னொருத்தரோட கதைக்கிறது, பேசுறது, உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறது, தரவுகள் தகவல்களை பெறுதல், இது மிக மிக அவசியமானது மனிதனுக்கு ஒன்று. இரண்டாவதாக டீம் ஒர்க், சேர்ந்து வேலை செய்தல். பாருங்க, குடும்பம் மிக முக்கியமான அழகு குடும்பம். அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா அங்கத்தவர்களும் பாருங்க எப்படி இருப்பார்கள். பற்று, பாசம், அன்பு, அந்த ஒருங்கிசைவு, இது மிக முக்கியமான திறன் மனிதர்களுக்கு. அப்ப மனிதன் ஒரு சமூக விலங்கு. அப்ப மனிதன் ஒரு சமூக விலங்குன்னு சொன்னால் அவன் தனியே இருக்க மாட்டான். தனியே இருந்தால் உளவியல் பாதிப்பு வரும், உளநோய் வந்துவிடும். ஆக அவன் சேர்ந்து இயங்க வேண்டும். நீங்களும் வீட்டில், குடும்பத்தில், வேலை செய்கிற இடத்துல, நண்பர்கள், இது மிக முக்கியமான திறன். மூன்றாவது மிக முக்கியமாக சூழ்நிலைக்கு ஏற்ப வாழும் திறன். பாருங்க, ஒரு பழமொழி இருக்குது, பாம்பு தின்ற ஊருக்கு போனால் நடுத்துண்டு எனக்கென்று சொல்ல வேண்டும். அப்ப இது என்னது? சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்தல். அப்ப இதுதான் சொல்றது, தக்கன வாழ்தல் அல்லன அழிதல். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப மாற வேண்டும். மாற்றத்தின் தேவை எம்மால் தோற்றுவிக்க முடியும் என்ற நம்பிக்கை தான். இது மிக முக்கியமான திறனாக காணப்படுகிறது. அடுத்ததாக தலைமைத்துவம், லீடர்ஷிப். அப்போ முந்தி நாங்கள் சொன்னோம் லீடர்ஷிப் அது தலைவருக்கு இருந்தால் சரி, 2-3 தலைவர் காணும். இப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் தலைமைத்துவம் அவசியம். அப்ப தலைமைத்துவ ஆற்றல் விருத்தியாக வேண்டும். மற்றவர்களை கொண்டு வேலை செய்விக்கின்ற கலை.
மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக செயற்படுகின்ற ஒரு துறை தலைமைத்துவம். ஆக இந்த தலைமைத்துவ ஆற்றல் குடும்பம், பாடசாலை, சமூகம், அரசியல், பொருளாதாரம் எல்லாவற்றுக்கும் மிக முக்கியமாக தேவையாக இருக்கிறது. அடுத்த தேர்ச்சியாக சொல்கிறார்கள், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்வார்கள், மன எழுச்சி நுண்மதி. அது என்ன மன எழுச்சி நுண்மதி? அதாவது எங்களுடைய மன எழுச்சிகள் என்னை பாதிக்கின்றன. கோவப்படுகின்ற பொழுது அது ஒரு மன எழுச்சி என்னை பாதிக்கிறது. அப்போ வேதனைப்படுகின்ற பொழுது ஃப்ரஸ்ட்ரேஷன், இவ்வாறான உளவியல் ரீதியான பாதிப்புகள் மன எழுச்சி நிலையின் காரணமாக ஏற்படுகிறது. ஆக மன எழுச்சி நிலையின் அடுத்தது மகிழ்ச்சி, இன்பம், அன்பு, பாசம், பரிவு. இந்த மன எழுச்சிகள் எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றன. ஆக மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் மன எழுச்சிகளுக்கு நீங்க உள்ளாக வேணும். அதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்த வேணும். அப்ப நீங்க மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் இந்த மன எழுச்சி காரணமாக துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும். அவற்றை சமாளித்தல் இதுதான் மிக முக்கியமானது. அவற்றை சமாளித்து பாருங்க, உங்களுக்கு தேவைகள் கணக்கு இருக்கு. அந்த தேவைகளை நிறைவேற்றணும். நிறைவேற்றாட்டி பிரச்சனை வந்துடும். ஆக அதுக்கு வடிகால் அமைத்து கொடுத்து வாழ்வாங்க வாழ்வோம். நன்றி, வணக்கம்.